வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா அப்படின்ற ஒரு நாடே உருவாச்சு அப்படின்னா, அவன் பிசினஸ் அப்படின்ற பேர்ல அந்த நாட்டுக்குள்ள நுழையும் போது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு அவனோட கம்பெனிக்கு எப்படி பேர் வச்சான்?
அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தே இங்க இந்தியா அப்படின்ற ஒரு நாடு இருந்தது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு தமிழ் இலக்கியங்கள் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா பல இடங்கள்ல இருக்கு. அதுல
இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போலி டால்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து ஒரு பையன் வந்து நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அந்த பையன் ஒரு கட்சி தான், அது நம்ம என்ன கட்சின்னு சொல்ல வேண்டாம், அது பதிவில் பார்த்தா நமக்கு தெரியுது. கட்சி சார்ந்து பேசுகிறது அது அவங்களோட விருப்பம், அதை வந்து யாருமே வந்து இது பண்ணுறது கிடையாது. ஆனால் அதுக்குன்னு உண்மை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்தியா அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பு வந்து பதிற்றுப்பட்டு பாடலில் வந்து குறிப்பிட்டிருக்காராம். அது யார் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு தமிழ் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை சொல்கிறாப்புல. பாடலை சொல்லிட்டு அதில் பச்சை கிளிங்கிற வார்த்தைங்கிறது இல்லை, அதாவது இந்தியாங்கிற வார்த்தையே வரல. அவர் வந்து ஒரு எல்லையை வந்து தமிழில் குறிப்பிடுறாரே தவிர அவர் எங்கேயுமே இது இந்தியா அப்படின்னு குறிப்பிடல. தமிழில் வந்து அது எல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை வந்து குறிப்பிடுறாரு. இமயம் தென்குமரி வரை அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதையுமே வந்து அவர் வந்து குறிப்பிடலை. ஆனால் தம்பி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இதெல்லாம் இந்தியா அப்படின்ட்டு வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறாரு. இப்போ மதிவதனிக்கும் இந்த பையனுக்கும் எந்த இது வித்தியாசமும் இல்லை. அது அப்படி தான் ஒரு பரிபாடலை எடுத்துகிட்டு நியாயம் நியாயம் அந்த லீவிங் டுகெதர்னு சொல்லிட்டு போச்சு. அதேமாரி தம்பி வந்து என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்தியாங்கிற எல்லையை வந்து பதிற்றுப்பட்டில் வந்து தமிழில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறாப்புல. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த மொழியில் எழுதப்பட்டது தெரிஞ்சா நீ சொல்லுங்க கரெக்டாக. ஏன்னா இந்தியாவில் பல மொழி பேசுகிறேங்கிறீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த மொழியில் வந்து எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எப்போது எழுதப்பட்டது? பதிற்று பத்துங்கிற அந்த புலவர் காலத்திலேயே எழுதப்பட்டுச்சா இந்திய அரசியலமைப்பு சட்டம்? அதாவது வாய்க்கு வந்தபடி நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது, உண்மையும் கொஞ்சம் பேசணும். தமிழுக்குன்னு புவியியல் சார்ந்த பாடத்திட்டம் இருக்குது. புவியியலை இந்திய மொழியில் எப்படி சொல்லுவீங்க? புவியியல் அப்படிங்கிறத இந்திய மொழியில் எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? ஒவ்வொரு ஔவை பாட்டி வந்து அணுவை துளைத்து ஏழு கடலையும் உட்புகுத்தி குறுகதரித்த குறள் அப்படின்ட்டு வந்து திருக்குறளில் வந்து சொல்லுவாங்க. தத்துவம் என்று நீர் தமக்களிந்து போகிறீர், தத்துவம் சிவமதான தற்பரம் நீரல்ல முக்தி சீவநாதனை மூல அஞ்சலத்துளே அர்த்தநாரன் தம்மூலே அமர்ந்து வாழ்வது உண்மையே அப்படின்ட்டு. அணுவை துளைத்து ஏழு கடலையும் உட்புகுத்தி குறுக தரித்த குறள். அதனால தான் அது ஏழுங்கிற அடிப்படையிலே வச்சு எழுதியிருப்பார். ஏழு வாக்கியங்கள் அப்படின்னு அவருடைய திருநடனத்தை வச்சு எழுதியிருப்பார். 1.75 அடி. அதுமாரி தமிழில் ஒவ்வொரு இலக்கணமும் ஒவ்வொரு விகுதியை வந்து கொண்டிருக்கும்.
அதெல்லாம் புரியாமல் இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு இது இந்தியாவுக்கு சொன்னார் அப்படின்ட்டு சொல்லிட்டு திருச்சி எழுதக்கூடாது. நீங்கள் ஒரு கட்சி தான் நமக்கு தெரியுது, நீங்கள் அந்த கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் அது வந்து வேறு, உண்மையை பேசுறதுங்கிறது வேறு, ரெண்டையுமே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நூலை ஆய்ந்தறிந்துன்னு சரி ரைட்டு, அது என்ன எது உண்மைங்கிறத அதை ஆய்ந்தறிந்து அப்படியே சொல்லணும். பரதகண்டம் அப்படின்னு இருந்துச்சு. ஏன் பரதகண்டத்தை பாரதம்னு மாற்றினான்னு தெரியுமா? பரதகண்டம் வந்து சைவ இலக்கணத்தில் எதை குறிக்குது, வைணவ இலக்கணத்தில் எதை குறிக்குதுன்னு உனக்கு தெரியுமா? வைணவ இலக்கணத்தில் வந்து பரதகண்டம்ங்கிறது ராமன் தம்பி வந்து தன் அவனோட அண்ணனோட பாதுகையை வச்சு ஆட்சி செஞ்சான்ட்டு சொல்லிட்டு பரதகண்டத்தில் சொல்கிறாங்க. ஆனால் சைவ இலக்கணத்தில் வந்து பரதம்ங்கிறது வந்து ஆடல் கலை, ஆடவலாம், அது வந்து சிவத்தை குறிக்குது. புரிஞ்சிச்சா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் இட்டு கட்டிட்டு போயிடக்கூடாது. முதல்ல சைவ வைணவ அந்த போராட்டத்தை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வரலாறை பேசணும்.